மனிதர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான உடல் தோற்றத்தை கொண்டிருப்பதில்லை. இயற்கையாகவோ அல்லது செயற்கையாகவோ தங்கள் உடலமைப்பில் மாறுபட்ட தோற்றத்தை கொண்டுள்ளனர். அப்படி உலகில் வாழும் சில நம்பமுடியாத மனிதர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். எலிசானி டா குரூஸ் சில்வா. பொதுவாக நாம் உயரமான ஆண்களை பார்த்திருப்போம். துருக்கியில் வாழும் சுல்தான் கோசன்தான் உலகின் மிக உயரமான ஆண். ஆனால் குரூஸ் சில்வா அதிக உயரம் கொண்ட பெண். இவரது உயரம் சுமார் 6 அடி 8 அங்குலம் ஆகும். வேலரியா லுக்கியனோவா. பொதுவாக பெண்களுக்கு பார்பிடால் மிகவும் பிடிக்கும். ஆனால் வேலரியா தான் ஒரு பார்பிடாலாகவே மாற வேண்டும் என விரும்பியிருக்கிறார். இதற்காக இவர் பல உணவு கட்டுப்பாடுகளையும் உடற்பயிற்சிகளையும் மேற்கொண்டதோடு பிளாஸ்டிக் சர்ஜரியும் செய்துள்ளார். இதனால் இப்போது இவர் ஒரு பார்பிடால் போலவே காட்சியளிக்கிறார். ஜூலியா. பொதுவாக பெண்களுக்கு டேட்டு போட்டுக்கொள்வதில் ஆர்வம் இருந்தாலும் ஒன்றிரண்டு டேட்டுகளோடு நிறுத்திக் கொள்வார்கள். ஆனால் ஜூலியாவுக்கு டேட்டுவில் இருந்த ஆர்வம் அவரது புகைப்படத்தை பார்த்ததுமே உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆரம்பத்தில் ஒரு மருத்துவ சிகிச்சையால் தனது தோலில் ஏற்பட்ட பாதிப்பை மறைக்க டேட்டு போட ஆரம்பித்த ஜூலியா அதன் பிறகு அதற்கு அடிமையாகவே மாறிவிட்டார். கிட்டத்தட்ட இவரது உடலில் 96% டேட்டுவால் நிரம்பியுள்ளது. ஆஷா. சாதாரணமாக நீளமான கூந்தல் வளர்வதும் அதை பராமரிப்பதுமே மிக கடினம். அதிலும் குறிப்பாக ட்ரெட்லாக்ஸை பராமரிப்பது சாத்தியமற்றது என கூட கூறலாம். ஆனால் ஆஷா அதுவும் சாத்தியம் என நிரூபித்துள்ளார். ஆஷாவின் கூந்தல் 19 அடி நீளமுடையதாகும். இவர் இதை இன்று வரை பராமரித்து வருகிறார். German lady. உலகில் மிகப்பெரிய இடுப்பளவு கொண்ட பெண்களை பார்த்திருப்போம். ஆனால் இவர் உலகில் மிகச்சிறிய இடுப்பளவை கொண்ட பெண். ஜெர்மனை சேர்ந்த இந்த பெண் இதை அடைவதற்காக கார்செட் பயிற்சியை எடுத்துள்ளார். இவரது இடுப்பின் சுற்றளவு மிகச்சிறிய அளவே ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.